தற்போது நாம் பார்த்து கொண்டிருப்பது திருப்பத்தூர் திருத்தளிநாதர் கோவில். இது தேவார பாடல் பெற்ற தலங்களில் பாண்டிய நாட்டு தலங்களில் ஒன்றாகும். சம்பந்தர், திருநாவுக்கரசர் ஆகியோரின் பாடல் பெற்ற இத்தலம் தமிழ்நாடு சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரில் மதுரை காரைக்குடி அல்லது மதுரை புதுக்கோட்டை சாலையில் அமைந்துள்ளது. மதுரையிலிருந்து அறுபத்தி ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் இக்கோவில் உள்ளது. இத்தலத்தில் பெருமான் ஆடி அருளிய கௌரி தாண்டவத்தை கண்டு லட்சுமி வழிபட்டார் என்பது தொன் நம்பிக்கை. திருப்பத்தூரின் புராண பெயர் கொன்றைவனம். இவ்வூர் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு சரக்கொன்றை மரங்கள் நிறைந்த கொன்றை வனமாக திகழ்ந்துள்ளது. தவம் செய்வதற்கு ஏற்ற பூமியாக சிறந்த தவநிலை உடைய இடம் என்ற பேறு பெற்ற தலமாக இருந்துள்ளது. இதனைத் தொடர்ந்து எண்ணற்ற முனிவர்களும் சாதுக்களும் இவ்வூரில் தொடர்ந்து தவம் செய்து வந்துள்ளனர். முன்மண்டபத்தில் ஞானசம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்கவாசகர், பிள்ளையார், பொல்லா பிள்ளையார், வள்ளி தெய்வ யானையுடன் கூடிய சுப்பிரமணியர், பைரவர், சூரியதேவர், சரஸ்வதி, லட்சுமி, சந்திரன் ஆகியோர் காணப்படுகின்றனர். முன்னொரு காலத்தில் கொலை, கொள்ளை போன்ற பாவச் செயல்களில் ஈடுபட்டு வந்த வால்மீகி தன்னை திருத்திக் கொள்ள வேண்டி கொன்றை மரங்கள் நிறைந்த ஒரு வனத்தில் சிவனை நோக்கி கடுந்தவம் இருந்தார். நீண்ட காலம் தவம் செய்ததால் அவர் அமர்ந்திருந்த இடத்தை சுற்றிலும் கரையான் புற்றுகள் கட்டின. அவரது தவத்தை மெச்சிய சிவன் அவருக்கு காட்சி கொடுத்தார். புற்றில் இருந்த வால்மீகிக்கு காட்சி கொடுத்ததால் இவர் புற்றீஸ்வரர் எனப்பட்டார். அவ்வாறு காட்சி கொடுத்ததின் அடிப்படையில் எழுப்பப்பட்ட தலமே இதுவாகும். புற்றின் முன் சிவன் காட்சி தந்ததால் புத்தூர் என்று அழைக்கப்பட்ட இத்தலம் பின்னர் திரு என்ற அடைமொழியை சேர்க்கப்பட்டு திருப்புத்தூர் ஆனது. அதுவே திருப்பத்தூர் என்று அழைக்கப்படுகின்றது. பிற்காலத்தில் இவ்விடத்தில் மன்னர்கள் கோவில்கள் கட்டினர். இத்தலம் காலை ஐந்தரை மணி முதல் பனிரெண்டரை மணி வரையிலும், மாலை மூணரை மணி முதல் இரவு எட்டரை மணி வரையிலும் திறந்திருக்கும்.